இலக்கியாவும் கௌதமும் இப்போ ஒரு மிகப்பெரிய முடிவு எடுத்துட்டாங்க. அதாவது கார்த்திக் எப்படி நம்ம கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை எல்லாத்தையுமே புடுங்கினானோ அதே மாதிரி புடுங்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு அவங்க எடுக்கல. என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பழைய சொத்து, அதாவது இப்போ எப்படி இருந்தாலும் அந்த சொத்தை வாங்கும்போது கடைசியா கார்த்திக் சொல்றது எல்லாமே நிஜமாயிடும். அதாவது கார்த்திக் இருந்துட்டு தன்னோட சொத்தை எல்லாத்தையுமே கௌதம் அனுபவிக்க பாக்குறான், ஆட்டையை போட பாக்குறான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிதானே இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்து கடைசியில கார்த்திகை வச்சு அந்த சொத்தை எல்லாத்தையுமே பிரிச்சு கார்த்திக் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போனாங்க. பிரிச்சு எடுத்துட்டு போயிருந்தா கூட பிரச்சனை கிடையாது. ஆனா கௌதமோட சொத்து கிடையாது, இது எல்லாமே எனக்கு சேர வேண்டிய சொத்து தான் அப்படின்ற மாதிரி சொல்லி கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சாரு. ஆனா இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதமும் இலக்கியாவும் நம்ம புதுசா ஸ்கிராச்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றாங்க. ஒரு பக்கம் இப்போ அந்த கூட்டாளிகளா இருந்த இந்த பைரவி அஞ்சலி இவங்களுக்கு நடுவுல இப்போ மிகப்பெரிய ஒரு பிரிவினை ஏற்படுது அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா இந்த பைரவி இதை சுத்தமா எதிர்பார்க்கவே இல்லை. மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள உன்னை கூட்டிட்டு வந்ததுக்கு நீ என்ன செய்யணுமோ அதை சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்க, இனிமேலும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போ கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் இலக்கியா ரெண்டு பேருமே இப்போ அடுத்ததா அவங்க ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போய் அதுல இருந்து இம்ப்ரூவ் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க மிகப்பெரிய ஒரு பிசினஸ் மேனா ஆகிறதா வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட கனவா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது கார்த்திக் வந்து இவ்வளவு ஏமாத்தினாரு, அதாவது மொத்த சொத்துமே கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி சொத்து, அந்த சொத்து எல்லாத்தையுமே கௌதம் பேர்ல இருந்து ஈஸியா மாத்திக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் இந்த சொத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்மளோடது, அதுவும் நம்ம கௌதம் சம்பாதிச்சது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு எந்த ஒரு ஆணவமும் கிடையாது, எந்த ஒரு விஷயமும் கிடையாது. கடைசியா என்ன பண்ணாங்க, எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துட்டு அடுத்ததான் நம்ம எப்படி முன்னேறது அப்படின்ற ஒரு வழியை பார்த்தாங்க. இதனால நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் ஒரு மிகப்பெரிய அப்ரிசியேஷன் கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். இதை கண்டிப்பா யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா கௌதமும் இலக்கியாவும் ஏமாந்துட்டாங்க, அடுத்ததான் இந்த அஞ்சலி அந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்காகவும் கார்த்திக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காகவும் அந்த சொத்தை மறுபடியும் அவங்க பேருக்கே கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சோம். ஆனா அது எல்லாத்தையுமே விட இப்போ இவங்க செய்யறது உண்மையிலேயே எல்லாருக்குமே மிக புதுசா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அஞ்சலிக்கு இப்போ ரொம்ப நாள் டைம் வேணும். அதாவது உடனுக்குடன் வந்து எல்லா சொத்தையுமே அஞ்சலி தான் பேருக்கு மாத்திக்கவே முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் அவளோட பேருக்கு மாத்தணும். எஸ் எஸ் கேவுக்கும் தாட்சாயணிக்கும் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடியது இந்த பைரவி. இந்த பைரவி வேற வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கேப்ல நம்ம கௌதமும் இலக்கியாவும் இவ்வளவு பெரிய ஆளாகிறதுக்கு இப்படி ஒரு அடி போடுவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ கௌதமுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெஸ்யூம் ரெடி பண்றதுக்கும் அதுவும் அவரோட மெயில்ல இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காப்பி பண்றதுக்கு, அவரோட சர்டிபிகேட்ஸ் எல்லாத்தையுமே எடுக்கிறதுக்கு அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்போ போனோ லேப்டாப்போ எதுவுமே இல்லை. ஒரு நெட் சென்டருக்கு போயிட்டு அது எல்லாத்தையுமே நான் எடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்குள்ள இலக்கியா இப்படி மாஸ் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஒரு நல்ல கான்ஃபிகரேஷன்ல ஒரு லேப்டாப்பை வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டாங்க, அது டெலிவரியும் ஆயிடுச்சு. இதை வாங்கிக்கோங்க கௌதம் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா சொல்றாங்க. கௌதம் வந்துட்டு இலக்கியா என்ன இது, இது தேவையில்லை, இதை வச்சுக்கோ, இது வேணாம், இப்போதைக்கு நம்ம இருக்கக்கூடிய நிலைமைக்கு இது தேவையா, ஆஹ் அதாவது நம்ம போய் நெட் சென்டர்ல ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தா போதும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே அதை வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க, நம்மளே உட்காந்து ரெடி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேப்டாப் வாங்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கௌதம் இங்க பாருங்க, நான் சொல்றதை தெளிவா கேளுங்க, இந்த ஒரு விஷயத்துல நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணவே பண்ணாதீங்க, எந்த விஷயத்துல வேணாலும் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணலாம், ஆனா இந்த ஒரு விஷயத்துல என்ன அதாவது இந்த லேப்டாப்பை நீங்க வாங்கிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ லேப்டாப்பை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு அதுக்கு அவங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் கௌதமுக்கு ரெஸ்யூம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததா இலக்கியாவுக்கு, இலக்கியா வேலைக்கு போவாங்க அப்படின்னு சுத்தமா யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இப்போ இருக்கிற கஷ்டத்துக்கு கண்டிப்பா இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயாதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கௌதம் வந்துட்டு நான் வேலை வாங்கிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே ஆஹ் இல்ல கௌதம், நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுல முக்கிய பங்கு என்னோடவும் இருக்கணும், அதே மாதிரி ஜானகி அத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவரோ அவங்களோட தாலியை வச்சு இந்த பணத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க, நானும் உங்களுக்கு லேப்டாப் வந்து வாங்கி கொடுத்துருக்கேன், அப்படி இருக்கும்போது இது எல்லாத்தையுமே நம்ம முதல்ல சரி செய்யணும். அதாவது நம்ம சைட்ல இருந்து கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வச்சிருக்கிறது அது இதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஆஹ் வாடகை இது எல்லாத்தையுமே நம்ம சரி செய்யணும் அப்படின்னா நானும் வேலைக்கு போனாதான் முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஆளுக்கு ஒரு பக்கமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆளுக்கு ஒரு கம்பெனிக்கு போயிட்டு இன்டர்வியூக்கு வந்து அட்டன் பண்றாங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாம நம்ம கௌதமும் இலக்கியாவும் கடைசியில வீட்டு திரும்பி வரும்போது இப்படி ரெண்டு பேருமே வேலையோட வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இத்தனை இது நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் மிகப்பெரிய ஒரு கெட்டதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே நல்ல காலம் பிறந்துடுச்சு. இத்தனை நாளா நம்ம கௌதம் வந்துட்டு வேற ஒருத்தவங்க கம்பெனி, அதாவது அவங்க அப்பாவும் கிடையாது அம்மாவும் கிடையாது, வளர்த்தவங்க அவங்களோட கம்பெனில தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்டியா வேலை, அதாவது அந்த இது கம்பெனி எப்படி பெரிய லெவலுக்கு கொண்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு பிசினஸை நல்லா டெவலப் பண்ணாரு. ஆனா இப்போ புதுசா நம்ம கௌதமே கம்பெனி ஆரம்பிச்சு ஒரு மிகப்பெரிய ஆளா வந்தாரு அப்படின்னா இந்த எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பான்னு தெரிய வரும்போது கூட நம்ம கௌதமால ஒரு நிலையா ஸ்ட்ராங்கா நிற்க முடியும். அதனால இவருக்கு எடுத்திருக்க முடிவு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம கௌதமுக்கும் ஆஹ் வேலை கிடைச்சிருச்சு, அதே மாதிரி இலக்கியாவுக்கும் வேலை கிடைச்சிருச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப நல்ல விஷயம். ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. ஒரு பக்கம் நம்ம ஜானகி ரேவதி ரெண்டு பேருமே ஆஹ் அதாவது ஸ்வீட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி இருந்தாலும் வேலையோட வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கௌதமும் இலக்கியாவும் கொஞ்ச நேரம் வந்து சைலண்டா வந்து நிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு நேரத்துல ஆஹ் அதாவது அவங்க ரெண்டு பேரும் பார்த்த உடனே என்ன வேலை கிடைக்கலையா, சரி விடுங்க, இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூக்கு போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இந்த வேலை இல்லைன்னா என்ன அடுத்த வேலைக்கு வந்து பாத்தீங்கன்னா போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஜானு எங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ரொம்பவே சந்தோஷத்தோட கௌதமும் இலக்கியாவும் வெற்றிக்குரிய வந்து காட்ட ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்த உடனே இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்ன சொல்றப்பா வேலை கிடைச்சிருச்சா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் இலக்கியா எல்லாத்தையுமே பக்காவா பிளான் பண்றாங்க. கௌதமும் வந்துட்டு சீக்கிரமா, அதாவது நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம புதுசா ஒரு கம்பெனியை தொடங்குறதுக்கு நம்ம ஒரு இதை செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உண்மையிலே எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தான். இப்போ கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் பிரச்சனை கிடையாது. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேலைக்கு போனாங்க அப்படின்னா இப்போதைக்கு நம்ம ஜானகி, ரேவதி மருத்துவ செலவுல இருந்து இந்த வீட்டை நார்மலா பாத்துக்கிறதுக்கு இவங்களுக்கு சரியா போகும். ஆனா அதையும் தாண்டி கௌதம் நிறைய ஒர்க் பண்றாரு. அதாவது லேப்டாப் வேற வாங்கி கொடுத்துருக்காங்க இல்லையா, வீட்டுல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. அந்த கம்பெனிக்கே வீட்டுல இருந்தே ஒர்க் பண்ணிட்டு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் கம்பெனிக்கெல்லாம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் எல்லாம் செஞ்சு கொடுக்குறாரு. இதனால இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் பண வரவு அதிகமாக ஆரம்பிக்குது. அதாவது எப்படியாச்சும் சீக்கிரமா முன்னுக்கு வந்துடணும். அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சீக்கிரமா ஃபாஸ்டா நடக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த விஷயங்களை சாதிச்சு சாதிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லாரோட முகத்திலேயே கரிய பூசலாம் அப்படின்றது இவங்களோட பிளானு. கௌதமை பத்தி எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட ஒரு கல்லை கொடுத்தாரு, அதை கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தங்கமா மாத்தி வைப்பாரு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன்னா அப்படி இருக்கிறதுனாலதான் கௌதம் எப்பவுமே அவரோட கம்பெனியை முதல் இடத்துலயே வச்சிருந்தாங்க. ஆனா இப்படி நாசம் பண்ணி கடைசியில இந்த நாசமா போனவன் இந்த அஞ்சலி பேர்ல மாத்தி அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழி பண்ணி விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியால நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டு இருக்காரு, நம்ம பேருக்கு கம்பெனி வந்துருச்சு, இனிமே நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா கெத்து, நம்ம தான் முதல் இடத்துல இருக்க போறோம், நம்ம பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடி கட்டி பறக்க போகுது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஒண்ணுத்துக்குமே வேலைக்கு ஆகாது அப்படின்ற அளவுக்கு நம்ம கௌதமும் இலக்கியாவும் காட்டப்படுறாங்க. இப்போ இவங்க எல்லாருமே சின்னதா சந்தோஷமா இருந்தாலுமே கூட, ஏன்னா இப்போ அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற, அதாவது கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் சேர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் தான் சம்பளம். அந்த ஒரு இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பமே ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் சீக்கிரமா மேல வந்துருவாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.